சரி, இப்போ இது மாதிரி அலிகேஷன் வைக்கிறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் Tamilnadu Today பத்திரிக்கை.
எந்த பிரச்சனை? சரிங்க, சொல்லுங்கள், சொல்கிறாங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். உங்கள் மேலே இப்படி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்களே, என்ன சொல்கிறீங்க சார்?
நான் எதுவும் பேசுறதுக்கு
சார் இல்லை சார், நீங்கள் PMK எம்எல்ஏன்னு சொல்கிறாங்க, ExMLAன்ட்டு உங்கள் மேலே அலிகேஷன் வைக்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க.
இல்லை, பொதுமக்கள் சொல்கிறது உண்மைதானா?
அவங்க சொல்கிறதையே நீங்கள் எடுத்துக்கணும்.
அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்குறேன்.
நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. எனக்கு வேலை இருக்குதுங்க. எங்கள் பொண்ணை அடிச்சுட்டாங்க, தனியாக வந்த பொண்ணு.
சரி சரி,
ஒரு
நான் சொல்றேன், நான் வந்து இங்க இருக்கிறேன், கிட்டத்தட்ட 3 வருஷமா இருக்கிறேன், சரிங்களா? நாங்க பொதுமக்கள் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது வரைக்கும் போலீஸ் வந்து சரியா விசாரிச்சது இல்ல. அப்படி விசாரிச்சாலும் இங்க இப்படிதான் இருக்கும், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துங்க, அது பாட்டு அங்க இருக்குது, நீங்க பாட்டு இருந்துங்கன்னு சொல்றாங்க, சரிங்களா? நான் லீஸுக்கு இருக்க வாடகை அது ஏன் இஷ்டங்க. நாங்க குழந்தைங்க ரெண்டு பாருங்க, இங்க பாருங்க, என் குழந்தைங்க வச்சு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். என் குழந்தைங்க மூச்சு விட முடியலைங்க, சாவுறாங்க. நாங்க இதை நாய் வளர்க்கிற இடமா இதெல்லாம்? சொல்லுங்க. அப்ப நாங்க வாழ்ந்தா சாவறதா எல்லாம் சொல்லுங்க.
இவங்களால இருந்தவங்க எல்லாமே வீட்டை காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க.
நாங்க இதை நாய் அவங்க இங்க வாழ்றாங்க சொல்ல சொல்லுங்க. ஒரு வேளை சோறு துண்ண முடியாதுங்க உட்காந்து யாருமே. யாருன்னா போலீஸ் வந்து நிக்கிறாங்கல்ல, 10 நிமிஷம் நிக்க சொல்லுங்க உள்ள போயிட்டு. போலீஸ் வந்து பணம் இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரி, பணம் இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. எம்எல்ஏன்றதால பண்றாங்களா எல்லாமே? அப்பனா நாங்கெல்லாம் சாவணுமா? அப்போ ஒண்ணு பட சொல்லுங்க. எம்எல்ஏ கையால எல்லாரும் விஷம் கொடுத்து சாவ வச்சுட்டு இந்த 15 குடும்பம் செத்து போறோம் நாங்க.
எந்த கட்சி எம்எல்ஏங்க?
PMK எம்எல்ஏங்க அவரு, ExMLAங்க, பேரு ஆறுமுகம் சாருங்க அவரு பேரு.
பேரு பேரு
அவங்க பொண்ணு தான் இவங்க.
சரி,
அவங்க பொண்ணு இங்க வந்து நாய்க்காக ஒரு பண்ணை மாதிரி வச்சிருக்காங்க. கோர்ட் ஆர்டர் ஆக்சுவலா இருங்க கோர்ட் ஆர்டர் வேளச்சேரியில இந்த பிரச்சனை நடக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் நடந்துச்சு.
மொத்தம் 100 நாய்க்கு மேல இருக்கு.
இவங்க மேல எஃப்ஐஆர் இருக்கு, போலீஸ கையை கடிச்சாங்க, எஃப்ஐஆர் இருக்கு, சரிங்களா? அப்போ வந்து கோர்ட்ல என்ன உத்தரவு வந்ததுன்னா, பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம நீங்க வச்சுன்னு சொல்லி தான் உத்தரவு வந்தது. ஆனா இவங்க இங்க இருக்கிற பொதுமக்கள் கிட்ட பர்மிஷன் வாங்கல, இங்க இருக்கிற கவுன்சிலர் கிட்ட கேட்கல, யார்கிட்ட இந்த அனுமதி வாங்காம இவங்க பாட்டு எத்தனை வச்சு நாய் பண்ண மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. எங்களால நாயா நினைச்சிட்டு இருக்காங்க. எங்களால ஒரு கேவலமான மீட் பண்றாங்க, தெரியுங்களா? ஒரு நாள் யாருன்னா வந்து இங்க உட்காந்து சாப்பிட சொல்லுங்க, வெளியில வந்து நிக்க முடியுமா பார்க்க சொல்லுங்க. அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. நாங்க வாடகையில இருந்தாலும் வயிறு எரியுது எங்களால. எங்க பசங்களை ஸ்கூல்ல சேர்த்துட்டு வெளியே அனுப்ப முடியல எங்களால. நாய்ங்களுக்கு சோறு எத்தனை வந்து வைக்கிறாங்க. என்ன சோறு எத்தனை வந்து வைக்கிறாங்க? கறி சோறு, சாதா சோறு இல்ல, கறி சோறு எத்தனை வந்து வைக்கிறாங்க சார்.
எத்தனை நாய் இருக்கும்?
இங்க 70-80 நாய் இருக்குது சார். ஜாதியை பத்தி பேசுறாங்க சார். ஜாதியை பத்தி பேச என்ன வேலை இருக்கு சார்? சொல்லுங்க சார். ஜாதி பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குது? நாய்க்கு சோறு வைக்கலாம் சார், எல்லாருமே தான் சோறு வைக்கிறாங்க. நாய்க்கு எல்லாருமே பச்சா பரி தான் பார்ப்பாங்க. ஐயோ பாவம் வாயில ஜீவன் நினைப்பாங்க. என்ன சோறு வைப்பாங்க சார்? கறி சோறா சார் வைப்பாங்க? அந்த கறி சோறு வைக்கிறதுக்கு போலீஸ்காரங்க வந்து இப்ப சப்போர்ட் பண்றாங்க. பொதுமக்கள் எங்க நிக்க கூடாது, எல்லாம் கிளம்பு கிளம்பு, எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க, விஷம் குத்தி சாவ வச்சிருங்க சார். நாங்களாம் செத்துறோம் சார்.
கடைக்கு போக முடியல, தனியா போக முடியல, பின்னாடியே நாய் வருது.
நீங்க சாவ வச்சிருங்க எங்களை, செத்துறோம் நாங்க. இந்த போலீஸ் தான் காரணம், நாங்க எழுதி வச்சு செத்துறோம். 15 குடும்பம் இங்க இருக்கு சார். ஒரு நிமிஷம் மனசாட்சியோட பேசுங்க. இதுல ஒரு குடும்பம் வாழ்ந்துருக்காங்க போய் பாருங்க.
லைட் அடிங்க, லைட் அடிங்க.
ஒரு குடும்பம் வாழுதா? எல்லா குடும்பம் காலி பண்ணி போயிட்டாங்க. எல்லாருமே காலி பண்ணி போயிட்டாங்க. ஏன்? வாழ முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல சார். நீங்களும் மனசாட்சியோட சொல்லுங்க. டியூட்டி முடிச்சுட்டு வந்து நீங்க அரை மணி நேரம் இங்க படுக்க முடியுமா? நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க.
சார், அவங்க ஃபர்ஸ்ட் எங்க கொடுக்கணும் இல்ல சார்.
நீங்களும் ஒரு மனுஷங்க தான், நாங்களும் மனுஷங்க தான்.
சார், அந்த நடவடிக்கை நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது இல்லையே, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது இல்லையே சார். ஊர் தலைவர்ல இருந்து இருங்க இருங்க சார், ஊர் தலைவர்ல இருந்து ஒன்றியத்துல இருந்து சரிங்களா, கிரிஜாச்சார்ல இருந்து உங்ககிட்ட 3 வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நீங்க எங்களை தான் கூப்பிட்டு பேசியிருக்கீங்க. இது வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு ஸ்டேஷன்ல ஒரு நாளா வச்சு விசாரிச்சிருக்கீங்களா? உங்களால சொல்ல முடியுமா? ஸ்டேஷன்ல ரெக்கார்டு எடுத்து காமிக்க முடியுமா உங்களால? சார் சத்தியமா கிடையாது சார். நான் சொல்றேன் சார், சத்தியமா கிடையாது சார். எல்லாமே பண பலமும் அதிகாரமும் தான் சார் இங்க நடக்குது. இங்க பொதுமக்களுக்கு ஏத்த எந்த சட்டமும் இங்க இல்ல சார். அதான் சார் உண்மை. நாங்க ராமதாஸ் சார் கிட்ட போய் நாங்க காலில் விழுந்து, இங்க பாருங்க சார், ராமதாஸ் சார் காலில் போய் காலில் விழுந்து ஒண்ணு எங்களை வாழ விடுங்க, இல்ல எங்களை சாக விடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க 15 குடும்பம் எழுதி கொடுத்துட்டு அவர் காலில் இருந்து சாகுறோம் சார். அவ்வளவுதான் சார் எங்களால முடியும், வேற எதுவும் கிடையாது. நாங்க சொல்றாங்களே சார், இவன் வாடகை இருக்கிறான், இவன் லீஸுக்கு இருக்கிறான், எங்க இருந்தா சார் வாழ்றோம்ல நாங்க, எங்க இருந்தா இருக்கு சார்.
அதுக்கு தான் வந்திருக்கோம், நடவடிக்கை எடுப்பாங்க.
எங்க சார் எடுக்கிறீங்க சார்? இந்த ஜனவரி மாசம் நடந்தது சார் இந்த பிரச்சனை. ஜனவரி மாசத்துல இருந்து இது வரைக்கும் போலீஸ் சர்க்கிள்ல இருந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். எங்க நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா பேப்பர் இருக்கு, கோர்ட்ல கேஸ் இப்ப நாங்க போட்டிருக்கோம். அது கூட 2 சம்மன் அமிச்சோம், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆள் இல்லையா, எஸ்கேப் ஆயிட்டாங்க, வெளிநாட்டுக்கு பறந்துட்டாங்களாம், இங்க இல்லையா அவங்க? சரிங்களா? 3வது சம்மன் அனுப்புனாக்கா அதுக்கப்புறம் பதில் சொல்றேன். எப்படி கோர்ட்டுக்கே அந்த அளவுனா அப்ப எந்த அளவுக்கு அதிகாரம் உள்ளவங்க பாருங்க. அப்ப நாங்களாம் என்ன சார் பண்றது? பாமர மக்களே, பாமர மக்கள் நாங்க என்ன பண்ணுவோம்? நீங்களாம் போலீஸ்ல நீங்க வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஜெயிச்சிருவீங்க. நாங்க பொதுமக்கள் எப்படி ஜெயிக்க முடியும் சார்? சத்தியமா தான் சார் உண்மை, சத்தியமா தான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் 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 சத்தியமா அதுதான் உண்மை. இங்க அதான் நடக்குது. நீங்க இங்க இருக்கிற பொதுமக்கள் 150 பேர் 200 பேர் இருக்கிறாங்க. நாளைக்கு காலையில நீங்க மீட்டிங் வைங்க, நாங்க எல்லாரும் கூட்டம் வந்து நிக்க வைக்கிறோம். யாருக்கு பக்கம் பேசுறாங்க நீங்களே சொல்லுங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
காலையில வாங்க, என்னன்னு கரெக்டா தீர்வு கண்டிப்பா சொல்லுவாங்க.
சார் இது கோர்ட்ல இப்ப கேஸ் நடந்துன்னு சார். இப்ப வந்து கோர்ட்ல அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சா வாங்க மாட்டேறாங்க சார். ஏன் சார் வாங்க மாட்டேறாங்க? அவங்க மேல எந்த தப்பு இல்லல்ல. இதுக்கு முன்னாடி கோர்ட்ல இருந்து ஆர்டர் காப்பி வந்து வந்துச்சுல்ல, இங்க பொதுமக்கள் இடையூறு இல்லாம வைங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்ப பொதுமக்கள் இடையூறு இல்லாம தானே வச்சிருக்காங்க. அப்ப நாங்க கேஸ் போடுறோம்ல, வாங்கி என்னன்னு பார்க்க வேண்டியதுதானே அவங்க. ஏன் சார் சம்மனை தட்டி கழிக்கிறாங்க? கோர்ட்டே மதிக்க மாட்டேங்கிறாங்க சார் அவங்க. சார் உன்ன சொல்லிட்டீங்களா? எஸ்ஐ சார் வந்து பேசுறாரு, நீங்க எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நீங்க போங்க. அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கு அவங்களுக்கு சார்.
யாருன்னே தெரியாது.
இவங்க இல்ல சார், இதுக்கு முன்னாடி நடந்த போது நாங்க கார்ல வெளியே தூச்சோம், அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கு எங்க கிட்ட, சரிங்களா? போலீஸே நீங்களா என்கிட்ட பேசாதன்னு சொன்னாங்க. அப்ப பொதுமக்களோட நிலைமை அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் எப்படி தெரியுமா நினைக்கிறாங்க? நாய் மாதிரி நினைக்கிறாங்க. எப்படி சார்? நாய் மாதிரி நினைக்கிறாங்க. இந்த நாய்களாம் எங்க அடிச்சு தோத்தணும் எப்படி சொல்றாங்க சார்?
அது மாதிரிலாம்
அப்பார்ட்மெண்ட்டை நல்லா கேட்டுங்க சார், அப்பார்ட்மெண்ட்டை அப்ரூவல் இல்லாம கட்டிட்டாங்களா? ஜேசிபி எடுத்துட்டு வந்து தட்டின உடனே தட்டி விட்டுருவாங்களாம்.
யார் சொன்னது?
அவங்க தான் சார் சொன்னாங்க, அவங்க தான் சொன்னாங்க, அந்த மேடம் தான் சொன்னாங்க. அந்த மேடமை கேளுங்க, அந்த மேடமை கேளுங்க சார். நாங்க இங்க தான் சார் இருப்போம். எங்கேயோ நீங்க இப்ப அந்த மேடம் இங்க தான் கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க. நீங்க வேணா ஸ்டேஷன் வச்சு கூப்பிட்டு விசாரிக்கல. நான் என்ன சொல்றேன் சார், ஸ்டேஷனுக்கு அந்த மேடம் கூப்பிடுங்க. இருமா, இருமா.
அந்த மேடமை ஸ்டேஷன் கூப்பிட்டு விசாரிங்க, நாங்களும் ஸ்டேஷனுக்கு வரோம்.
சரி, இருப்பா. சரிப்பா, இங்கேயே வந்து இங்கேயே
அதுனா சார் நாங்க மக்கள் மட்டும் அங்க வரணும், அந்த மேடம் வர மாட்டாங்களா?
சரிப்பா, எல்லாரையுமே வர வச்சுருவாங்க. இல்லை இங்கேயே வந்து விசாரிக்க சொல்லுப்பா.
சார் இன்னொன்று சொல்லட்டுங்களா? அந்த வீட்டுல எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கும்போது என்ன 80,000 ரூபாய் ஏமாத்துறாங்க சார், தெரியுங்களா உங்களுக்கு? நான் அந்த இவங்க ஏமாத்துறவங்க நாய் பண்ண வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வெளியே வந்துட்டேன். ஏன்னா மக்களோட வயிற்றுச்சல நான் விடக்கூடாது. நான் ஒரு எலக்ட்ரிஷியன் நான், சரிங்களா? வயிற்று பழப்புக்காக பழைக்கிறவன். என் வயிற்றுல வச்சாங்க. அதே மாதிரி அங்க வேலை செஞ்ச இந்த சன்ட்ரிங் போறவன் அவன் வயிற்றுல வச்சாங்க. எத்தனை பேர் ஏமாத்தி அவங்க வீடு கட்டிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இதே வேலை தான் உங்களுக்கு. எங்க எங்க சொத்து கிடைக்குது அவங்களாம் ஆட்டியை போட்டு உக்காந்துட்டு யாரை ஏமாத்த முடியுமா ஏமாத்திட்டு அவங்களுக்கு வந்து சட்டம் தெரியும் சார். போலீஸ் கைக்குள்ள இருக்குது, பணம் நிறைய எக்கச்சக்கமாக்குது பணம் சார்.
போலீஸ் நம்ம யாருன்னே தெரியாது உங்களுக்கு.
உண்மையா சார் நல்லா கேட்டுங்க, பணம் எல்லாம் அண்ணா எண்ண முடியாத அளவுக்கு இருக்கு அவங்க கிட்ட. அந்த அளவுக்கு இருக்கிறதால தான் அவ்வளவு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களை இப்படி ஆட்டி அமைக்கிறாங்க.
தம்பி,
நல்லா புரிஞ்சுங்க சார்.
நீ எதுவுமே கவலைப்பட தேவையில்ல.
சார்
காலையில நாங்களே வரோம், வந்து விசாரிச்சுட்டு
இந்த பிரச்சனை இன்னைக்கு மட்டும் நடக்கல, இந்த பிரச்சனை இன்னைக்கு மட்டும் நடக்கல சார். நாங்கெல்லாம் கொதித்து இருந்து வயிற்றுச்சலோட இருக்கிறோம். நீங்க ஒரு நாள் வந்து இந்த வீட்டுல தங்கி பாருங்க சார். அப்புறம் என்ன காலில் இருக்கிற ஷூவை கைட்டு அடிங்க சார், நான் வாங்கிக்கிறேன் சார். இந்த ஷூவை கைட்டு அடிங்க, நான் வாங்கிக்கிறேன் சார்.
இன்னைக்கு என்ன நடந்ததுங்க? இன்னைக்கு என்ன நடந்தது
இன்னைக்கு நாங்க வந்து அவங்க கீழ் வீட்டுல மிலிட்ரிக்காரங்க அவங்க இருக்காங்க. ஆக்சுவலா ரிட்டையர்ட். அவங்க வந்து கோயிலம்பாக்கத்துல ஜெராக்ஸ் கடை வச்சிருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரும்போது நீங்க அப்படியே அந்த கேமரா அந்த பக்கம் திருப்பிங்கன்னா ரெண்டு பக்கம் வீடு கட்டுறாங்க. ரெண்டு பக்கம் வீடு கட்டும்போது மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க நடு ரோட்ல. அந்த நடு ரோட்ல வண்டி கட்டி வச்சிருக்காங்க. இவங்க வீடு இங்க இருக்கு. வண்டி எத்தனை வந்து நேரா இங்க விட்டுட்டு அவங்க நாய்க்கு போய் சோறு வச்சிருக்காங்க. சோறு வைக்க கூடாதுன்னு சொல்லல, ஆனா கறி சோறு வைக்கிறாங்க. அதான் பிரச்சனை இங்க, சரிங்களா? அங்க நடு ரோட்ல வண்டி விட்டுட்டு அவங்க வரதுக்கு வழி இல்லாம இருக்கும்போது அதை வந்து கேட்டிருக்காங்க. கேட்கும் போது அவங்க பொண்ணை தரகுறவா அவங்க பொண்ணை கூட்டி குத்துட்டு வேலைக்கு பாருன்னு சொல்லி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க. அதுக்கு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் தரப்புல எதிர்த்து வரும்போது அவங்க அந்த அம்மாவை ஜல்லியில போட்டு இடிச்சு அவங்க கழுத்தை போட்டு, நீங்க போய் ஹாஸ்பிட்டல்ல பாருங்களேன் அவங்கள, நீங்க ஹாஸ்பிட்டல்ல பாருங்க சார். சார் இவங்கன்னா அவ்வளவு பெரிய அதிகாரமா சார் இவங்களுக்கு? அப்போ ஒண்ணு பண்ணலாம் சார், நாங்களாம் வந்து ஏழைங்களா செத்துறோம் சார் சீக்கிரமா. அவங்கள பணக்காரங்களை மட்டும் உயிரோட இருக்க சொல்லுங்க சார், அது போதும் சார். நாங்களாம் செத்துறோம் சார். எதுக்கு சார் நாங்களாம் வந்து வாழணும்? இவங்கள மாதிரி ஆளுங்க கேட்ட எங்களால போட்டி போட முடியல சார். எங்களுக்கு தைரியம் இல்லை சார், எங்களால முடியல சார்.
எந்த ஹாஸ்பிட்டலில் போனாங்க?
சார் சார் இப்போ நம்ம தாம்பரம் ஹாஸ்பிட்டல் இப்போ புதுசாக தந்திருக்காங்களா சார் ஜிஹெச், அங்கதான் சார் இப்போ அவங்க போயிருக்காங்க.
எந்த ஹாஸ்பிட்டலு?
எங்களால வாழ முடியல சார். இவங்கெல்லாம் பக்கச்சிக்கிட்டு பயமா இருக்கு சார். ஏன்னா ஆளை வச்சு கொண்டுருவாங்களான்னு கூட பயமா இருக்கு சார். போலீஸ் அவங்களுக்கு சப்போர்ட் தான் சார் இருக்கு. யார் சார் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். போலீஸ் ஒண்ணு எங்களை பாதுகாக்கிற நண்பனா சொல்றாங்க போலீஸ். அவங்கள எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். கம்ப்ளைண்ட் நாங்க கொடுப்போமா, நாங்க நேர்ல போய் பதில் சொல்லணுமா? ஆனா சம்பந்தப்பட்ட பார்ட்டி வரமாட்டாங்களா? லாயர் அனுப்புவாங்களா, இல்ல அவங்க ஜூனியர் அனுப்புவாங்களா, இல்ல அவங்களுக்கு பதிலா வேற ஒருத்தவங்க பதில் சொல்லுவாங்களா? ஏன்னா அந்த அதிகாரத்துல துஷ்பிரயோகம் பண்றாங்க. கேட்டா ExMLA பொண்ணுன்றாங்க.
நெடுக்கு நாங்கள் இப்போதான் வேலை விட்டு வந்தோம். நெடுக்க வாசல்ல சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்க நாய்க்கு.
ம்.
ஏன் இப்படி நாய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்க, வரிசையா இப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, வாசல் அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க எப்படி போறது? இப்படி வண்டியே குறுக்கால நிறுத்தி வச்சிருக்கீங்க, எப்படி போறதுன்னா அந்த அம்மா உடனே கெட்ட பேச்சு அவ்வளவு பேசுனாங்க. அவ்வளவு பேசி என் பொண்ணு மேல கல்ல ஜல்லிக்கல்ல இருக்கிற கல்லை தூக்கி அப்படியே தூக்கி விட்டெறிஞ்சிட்டு ஜார்னியை தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு வந்தாங்க. நான் தடுக்க போனேன். என்னை பிடிச்சி கீழே தள்ளி என் புடவை என்னை தாலி எல்லாத்தையும் பிடிச்சி அறுத்து விட்டெறிஞ்சிட்டாங்க.
எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என் புடவையில இருந்து நான் வெளியில என் செயினை பிடிச்சிக்கிட்டு புடவைய பிடிச்சிக்கிட்டு என்னால வெளியிலே வர முடியல. இது எங்களுக்கு தேவையா? இது இந்த நாய்க்கு சோறு வைக்கிறேன்னு இந்த தெருவில் இருக்கவங்க அவ்வளோ பேர் பாவத்தையும் கொட்டிட்டு உட்காந்துருக்குறாங்க. நாங்க என்னதான் பண்றது? இதை கேட்க வந்த என் புருஷனையும் அவ்வளோ திட்டு, அவ்வளோ பேச்சு, அவர் மேலேயும் கல் எடுத்து விட்டு எறிஞ்சாங்க. இவ்வளவுதெல்லாம் பேசிட்டு நீ எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணு, யாரை வேணாலும் சொல்லுன்னுட்டு அந்த அம்மா அவ்வளோ பேச்சு பேசிட்டு போகுது எங்க கிட்ட.
யாருங்க அவங்க?
இந்த செயின், அந்த தாலி செயின் தாலி கொண்டு இப்போ காணும். அதுக்கு யார் பதில்?
எனக்கு செயினை காணோம். ஒரு சுமங்கலி பொண்ணு என் கழுத்துல இருந்து இந்த நேரத்துக்கு சாலி செயின் இல்லாம நான் நிக்கிறேன், முண்டை இது மாதிரி நிக்கிறேன். இது தேவையா எனக்கு? இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் இந்த மாதிரிலாம் செய்யலாமா? இதெல்லாம் நாங்க என்ன எங்க போய் சொல்றது, என்ன பண்றது?
பண்ணவங்க பேர் என்னம்மா?
பண்ணவங்க பேரு ஹேமலதா, அவங்க அப்பா பேரு ஆறுமுகம். அவங்க எம்எல்ஏ பொண்ணு, ExMLA பொண்ணுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.